Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் குதிரை தான் பார்க்க போகிறோம். குதிரையில் இன்னொரு மாடலும் இருக்குது, அதாவது குட்டி குதிரை. இது இந்த மாதிரி ஐட்டம்லாம் அப்புறம் நம்ம போடலாம். நம்ம இப்போ பெரிய குதிரை போடலாம். போன வீடியோவில் ஒட்டகம் போட்டு முடிச்சிட்டோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த டைப் ஒட்டகமும் இருக்குது, போடாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் யானையும் ரெண்டு டைப்பில் இருக்குது. இது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுட்டோம். இன்னும் இந்த யானை வந்து வீடியோ போடலை. இந்த மாதிரி பெரிய மயிலும் ஸ்டாண்டு டைப்பில் போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது ஒரு குட்டி மயில். இன்னும் இது வீடியோ போடலை. அதுக்கடுத்து பாருங்கள், இது ஒரு மயில் இருக்குது. இன்னும் இதுவும் வீடியோ போடலை. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். குதிரை போட white colour, red colour, black colour 5 mm தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, 4ஓ 6ஓ எந்த சைஸ் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. 80 நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட 80 இல்லை 70 இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 70 80 எது வேணாலும் எடுத்துக்கோங்க. குதிரை போட 6 அடி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 6 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே பின்னாடி இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். 4 மணி பூ தான் போடணும். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். 4 மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோக்கணும்.
நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் 6 பூ போடணும். ஆறாவது பூ போடும்போது இந்த சைடு திருப்பணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை 5 பூ போட சொல்லியிருந்தேன். அதாவது ஆறாவது பூ போடும்போது சைடு திருப்பணும். மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும், மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி திருப்பிட்டு கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும், மூணாவது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். போட்டுகிட்டே வாங்க. இந்த சைடு திருப்பும் போது மேலே 2 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு லைனில் 3 மணி கோக்கணும், அதுக்கப்புறம் 2 2 மணி தான் கோக்கணும். ஆனால் நம்ம கீழே திருப்பும் போது எப்போவுமே 3 மணி தான் கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க. 4 லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 4 லைன் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கீழே திருப்பிட்டு ஒயிட் கலரில் ஒரு பூ போடணும். அதுக்கடுத்த பூ போடும்போது ரெண்டாவது பூ போடும்போது ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த 5 பூவும் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு பூ போடும்போது திருப்பணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.